ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆழியாறு வந்திருக்கிறோம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், தண்ணி மாசாக இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கே ப்ளூ கலர் தண்ணி, இங்கே பாருங்கள் எல்லோ கலர் தண்ணி, அங்கே பாருங்கள் ஆழியாறு அணை வேறு லெவல்.
ஏய், அங்க பச்சை கலர் தண்ணி, இங்க மஞ்சள் கலர் எல்லாம் கூட்டி கிளவி விடுறாங்க. மஞ்சள் கலர் தண்ணி வந்து இப்போ வந்து இங்க ஆழியார் வந்திருக்கிறோம். ஆழியார் அணை என்ட்ரன்ஸ் அந்த பாலத்து மேலதான் நாங்க நிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா அதுதான் வந்து டேம். இப்போ ஓபன் பண்ணவே இல்லை. ஆனா வந்து நல்ல சீசன் டைம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சீசன் டைம் தான். இப்ப வந்து நிறைய ஐயப்ப பக்தர்கள் ஆழியார் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சபரிமலை போயிட்டு நேரா ஆழியார் வந்து ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்றதுக்காக நிறைய பஸ்ஸுங்க வருது. ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் வர்றாங்க. ஆழியாருடைய அற்புதம் கிட்டத்தட்ட ஆயிரத்து வருஷங்கள்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பிளேஸ் இது. கேக்குதா உங்களுக்கெல்லாம் மக்களே? ஆழியார்ல தான் இருக்கும். தம்பி அந்த இதை காட்டு, இப்ப ஆழியார் அணைன்னு அங்க இருக்குது பாருங்க, அந்த இதை காட்டுங்க அவங்களுக்கு மக்களுக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இங்கிருந்து இதே ரோடு ஃபாலோ பண்ணா அங்க ஒரு குளிக்கிற இடம் இருக்குதுங்க. செமையா ஷூட்டிங் ஸ்பாட். அது வந்து நிறைய மூவில எல்லாம் நீங்க பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. அங்க பாரு, ஹலோ,
எப்படி வாழை கூட இது பண்ணுது பாரு.
இங்க பாருங்க.
வேண்டாம் விடுங்க,
ஹலோ,
கம்முன்னு விட்டா அது பாட்டில் இருக்கு.
அவ இஷ்டத்துக்கு. ஆமாம்,
இல்லைன்னா அப்புறம் ஓடி இவனுக்கு தொல்லை தாங்க முடியல சாமி.
நாங்க இப்ப ஆழியார்ல தாங்க இருக்கிறோம். நம்ம ஆழியார்ல பார்த்தீங்கன்னா எங்க ஃப்ரெண்டு வந்திருக்காரு. இவரு கூட மதியானம் லஞ்சுக்கு வர சொன்னதுக்கு கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்துட்டாரு. நாங்கள் இப்போ இவர் கூட போயிட்டு லஞ்ச் சாப்பிடலான்னா ஹோட்டல் வரைக்கும் வந்து நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு அவர் வீட்டிலேருந்து சாப்பாடு வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்துட்டாருங்க.
ஏய், என்ன அப்படியே அசால்ட்டா போகுது.
சாப்பிட்டு போறாரு. மக்களே, நம்ம இப்போ ஆழியார் வந்துட்டோம். காலையிலிருந்து சுத்திட்டு இருக்கிறோம். இன்னும் ஒன்றும் சாப்பிடவே இல்லை. இங்கே ஒரு நல்ல கூழ், கம்பங்கூழ் கடை இருக்கு. மாங்காய் எல்லாம் வச்சிருக்காங்க. அக்கா தான் கம்பங்கூழ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா நீட்டாகவும் மலையாளத்துல வரைகிறீங்க, நல்ல விருத்தியிலும் உண்டு. நம்மளை ഇവിടെ വരണ ആൾക്കാരൊക്കെ ഇവിടെ வந்து கம்மங்கூழ் കഴിച്ചാൽ മതി. ஒரு கம்மங்கூழிന്റെ விலை வெறும் முப்பது ரூபாய் தண்ணி. ஓகே, முப்பது ரூபா தாங்க. அது மலையாளத்துலேயும் உங்களுக்கு சொல்றேன். அக்கா ஒரு கம்மங்கூழ் ஒன்று கொடுங்க.
ஏ இங்க வேற மாங்காயெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இங்க வேற மாங்காய் இருக்குதுங்க, மாங்காய் இருக்கு, தர்பூசணி இருக்குது. இங்க பாருங்க மக்காச்சோளம் இருக்குதுங்க. எல்லாமே நல்லா இருக்குதுங்க, சூடா இருக்குது. மக்காச்சோளம் எல்லாம் சுட சுட இருக்குதுங்க. நம்ம அக்கா கடைக்கு வாங்க, சூடா கிடைக்கும் வாங்க. அதுவா இங்க பாருங்க சோடா வச்சிருக்கிறாங்க. இந்த அக்கா கடையில் சோடா இருக்குது, தர்பூசணி இருக்குது, மாங்காய் இருக்குது.
அதான் இங்க காமி.
அங்க பாரு
அங்கே இருக்கு.
இங்க பாருங்க, தண்ணி பாட்டில் வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். தண்ணி பாட்டில் இருக்குதுங்க. அக்கா கடையில் தண்ணி பாட்டில் இருக்குது, சர்பத் இருக்குது. ஐஸ் நிறைய போட்டு சர்பத் குடிங்க.
அது இல்லாம மண்பானையில கம்மங்கூழ் பாருங்க.
உங்களுக்கு என்ன மண்பானையில கண் மண்பானையில கண் கம்மங்கூழ் கொடுக்குறாங்க.
மண்பானையில கம்மங்கூழ் நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. குடிக்கிறதுக்கு செம டேஸ்டா இருக்குன்னா பாருங்களேன்.
அருமையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. நீங்க ஆழியார் வந்தீங்கன்னா நம்ம அக்கா கடையில வந்து கம்மங்கூழ் சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குங்க, ஜம்முன்னு இருக்குங்க.
மக்களே வாங்க கம்மங்கூழ் குடிக்கலாம். நாங்க குடிக்க போறோம், நீங்களும் குடிக்கணும்னா ஆழியார் பக்கம் வந்தா தவறாம இந்த கடையை ஷேர் பண்ணிக்கங்க. இங்க வந்து குடிங்க.
இங்க பாருங்க, பைனாப்பிள் எல்லாம் இருக்குது, ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
மோர்.
கொஞ்சம் மோர் பாருங்க. இந்த இந்த அக்கா தான் கம்மங்கூழுக்கார அக்கா. பாருங்க அக்கா, கடை எத்தனை வருஷமா இருக்குது நம்ம கடை?
பன்னெண்டு வருஷமா இருக்கு.
பன்னெண்டு வருஷமா வச்சிருக்கிறாங்க. அருமையா இருக்குங்க, சுத்தமா இருக்கு, சுகாதாரமா இருக்கு நம்ம கடையில, அக்கா கடையில.
ஆமாம்.
இங்க ஆழியார் வந்தீங்கன்னா இங்க வந்து கம்பங்கூழ், மாங்காய், பைனாப்பிள் இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க.
ஆமாம்.
அக்காவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. ஜம்முன்னு இருக்குதுங்க, டேஸ்ட்லாம் அருமையா இருக்குதுங்க.
பாலம் என்ட்ரன்ஸ் பக்கத்துலயே இருக்குதுங்க மக்களே.
பாலத்துக்கு முன்னாடியே இருக்குது அக்கா கடை.
பாலத்தை தாண்டதுல ஃபர்ஸ்ட் கடை இவங்க கடைன்னு கூட நீங்க யூகம் பண்ணிக்கலாம்.
பாருங்க, மாங்காய் கொடுத்துருக்குறாங்க கடிச்சிருக்கு.
அந்த அண்ணா அந்த அண்ணா இருக்காங்க, அந்த அக்கா இருக்காங்க. தரமாவும் இருக்கு, டேஸ்டாவும் இருக்கு. கம்மங்கூழ் குடிக்க செம டேஸ்டா இருக்குங்க. நான் என்ஜாய் பண்ணி குடிக்கிறேன். அது மாதிரி நீங்களும் குடிக்கணும் அப்படின்னா ஆழியார் வந்தா தவறாம இந்த கடையை நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
அடடா, சூப்பரா இருக்குதுங்க, ஜம்முன்னு இருக்கு,
வத்தல வத்தல
அட்டகாசமா இருக்குதுங்க.
ஆழியாறு வந்துட்டோம். ஆழியாறு மலைக்கு பின்னாடி தான் நாங்க நிக்கிறோம்.
ஆமா, இங்க பாருங்க,
ஆனா உங்க பங்குக்கு நீங்க ஏதாவது சொல்லுங்க. ஆழியாறுல என்னென்ன உங்களுக்கு பாத்தீங்க, என்னெல்லாம் பிடிச்சிருக்குன்ற சொல்லுங்க.
இங்க பாருங்க. நீங்க லட்சம் ரூபா கொடுத்து போய் டூரிஸ்ட் போனாலும் இந்த மாதிரி இடமெல்லாம் உங்களால பார்க்க முடியாதுங்க. இயற்கை காட்சி பொள்ளாச்சியிலேருந்து வெறும் பதினஞ்சு ரூபாயில வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இடமெல்லாம் நீங்க பார்க்கலாம். அருமையா இருக்குது. இயற்கையான காத்து சுவாசிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. பச்சை பசுமையான்னு இருக்குது. அங்க பாருங்க, மழை பாருங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இங்க யானை வந்ததுன்னு சொன்னாங்க. பக்கத்துல இந்த இடம் தான் யானை வந்த இடமாட்டு இருக்குது.
ஆனா வந்த இடம் மட்டும் இல்லைங்க.
பாத்துக்கோங்க.
இங்க பாத்தீங்கன்னா கம்பி வெளில கரண்ட் கரண்ட் பிக்ஸ் பண்ணி வேலி போட்டிருப்பாங்க பாருங்க. ஏன்னா இந்த மலையிலிருந்து யானை, காட்டுப்பன்னி இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு உள்ள வயலுக்குள்ள பூந்து அங்க இருக்கிற விவசாயத்துல நாசம் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இந்த மலையிலிருந்து நிறைய காட்டுப்பன்னி எல்லாம் இறங்கி இந்த வழியா வரும் அப்படின்றதுக்காகவே இவங்க வந்து என்னன்னா இந்த கரண்ட் ஷாக் சாக்குன்னு சொல்றது இருபத்தி நாலு மணி நேரம் போட மாட்டாங்க. நைட்டு மட்டும் இவங்க காலோன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இதுல அடிச்சு அது ஷாக் பட்டுச்சு அப்படின்னா அந்த மிருகங்கள் அப்படியே திரும்பி போயிடும், விவசாய நிலத்துக்குள்ள வராது அப்படின்ற ஒரு சேஃப்டிக்காக இது போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரே ஒரு விவேகானந்தர் சொன்னத ஒரு இதை சொல்றேன் நான் வந்து என்னன்னா, உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் ஆண்டவனே நேரில் வந்தாலும் எந்த பலனும் இல்லைம்பாங்க. அது மாதிரி வாழ்க்கையில பணங்காசு நிறைய இருந்தாலும் கூட அதை சந்தோஷமா என்ஜாய் பண்றதுக்கு இந்த மாதிரி இடங்களுக்கு வந்தா ஆண்டவனை பார்த்த மாதிரி நீங்க ஜாலியா போலாம். என்ஜாய்.